ஓம் ஸ்ரீ பிரத்யங்கிரா தேவியே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். சக்தி பிரத்யங்கிரா குழந்தைகளுக்கு இந்த தாயின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கட்டும்.
என் அன்பு குழந்தையே, இன்று உன் அம்மா உன்னிடத்தில் மனம் விட்டு பேசுவதற்காக வந்திருக்கின்றேன். என் தங்கமே, சில விஷயங்களை வெளிப்படையாகவே பேசிவிடலாம், என் பிள்ளைக்கு ஒரு ஆறுதலை கொடுத்து விடலாம் என்றுதான் உன் அம்மா இன்று உன்னை தேடி வந்திருக்கிறேன். வாழ்க்கையில் வரும் நோயோடு இருந்து கொண்டிருக்கிறாய். சுற்றி முற்றிலும் நீ எதிர்பார்த்தாலும் அது உனக்கு தேவையில்லாதது போன்ற ஒரு உணர்வு உனக்குள் இருந்து கொண்டிருக்கிறது. வாழ்க்கையில் எதுவுமே வேண்டாம், தனிமையாக இருந்தால் போதும் என்ற மனநிலையோடு என் பிள்ளை நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். ஏனென்றால் உன் வாழ்க்கையில் உனக்கு ஏற்பட்ட சம்பவம் அப்படிப்பட்டது. உன்னால் அதனை மறக்க முடியாமல் நீ தவித்து நின்று கொண்டிருக்கிறாய். அப்படி என்ன நிகழ்வு உன் வாழ்க்கையில் நடந்துவிட்டது? நீ இந்த அளவிற்கு வேதனைகளை மட்டுமே நினைத்து கொண்டிருக்கிறாய். அது மிகப்பெரிய காரணமாக இருக்க வேண்டும். என் தங்கமே, நீ அந்த விஷயத்தில் எந்த அளவிற்கு முயற்சி செய்திருக்கிறாய்? அன்பிற்காக என் பிள்ளை நீ ஏங்கி தவித்த நேரத்தில்தான் உன்னை தேடி ஒரு உறவு வந்தது. என் தங்கமே, அந்த உறவு அன்று உன்னிடத்தில் காட்டிய அன்பு எவ்வளவு பெரியது. இதைவிட நம்மை யாரும் நேசிக்க முடியுமா என்று நீ நினைக்கின்ற அளவிற்கு உன் மீது அன்பை அள்ளி கொட்டியது. உனக்கு ஒன்று என்றால் தன்னை விட வேறு யாரும் துடிக்க முடியாது என்கின்ற அளவிற்கு உன்னிடத்தில் நன்றாகவே தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தியது. அன்று உன்னிடத்தில் அத்தனை நெருக்கமாக அந்த உறவு இருந்தது. எப்பொழுதுமே உன்னிடத்தில் சிரிப்பை தவிர வேறு எதையும் காணக்கூடாது என்று உன் மீது அத்தனை தெளிவான ஒரு அன்பு வைத்திருந்தது. உன் மீது அவர்கள் காட்டிய அக்கறையை உன்னால் மறக்க முடியாது ஒரு நிகழ்வாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்னமும் இந்த வாழ்க்கை உனக்கு வேண்டும் என்று நீ ஏங்கி தவிக்கின்ற அளவிற்கு அத்தனை சந்தோஷங்களும் உனக்கு கிடைத்தது. சில நாட்கள் மட்டும்தான் அது உனக்கு நீடித்தது. இப்பொழுது உன்னுடைய மனநிலை எப்படி இருக்கிறது தெரியுமா? அந்த உறவு உனக்கு தந்த காயம் எந்த அளவிற்கு பெரிதாக உன் மனதிற்குள் தேங்கி கிடக்கின்றது என்று தெரியுமா? அன்று உன்னை விட வேறு எதுவும் இல்லை, நீ மட்டுமே உலகம் என்று விரும்பிய அந்த உலகம் இப்பொழுது உன்னை வெறுக்கின்றது. அன்று உன்னை ரொம்ப மிகவும் நெருக்கமாக அதிகமாக அந்த உள்ளம் நெருங்கி வந்தது. இப்பொழுது உன்னை விட்டு விலகி செல்கின்றது. அன்று உன்னை பார்த்து சிரித்த அந்த உள்ளம் இன்று உன்னை பார்த்து கோபம் கொள்கிறது.
அன்று உன் மீது அதிக அக்கறை கொண்ட அந்த உள்ளம் இன்று உன்னை அனாதையாக்கி விட்டு சென்றிருக்கிறது. உன் வாழ்க்கையை விட்டு விலகி சென்றதோடு மட்டுமல்லாமல் உன் மீது அதிகமான குறைகளை சொல்லிவிட்டு சென்றதுதான் உன்னால் தாங்க முடியாததாக இருக்கிறது. எத்தனை அன்பை நாம் காட்டினாலும் முதலில் நமக்கு பிடித்தம் இல்லாதது போல இருந்தாலும் நாட்கள் செல்ல செல்ல இதுதான் நம்முடைய வாழ்க்கை, இதுதான் நம்முடைய கடைசி வாழ்க்கை என்று நினைக்கும் அளவிற்கு நம்மை வாழ்க்கையில் ஒரு ஓரத்திற்கு கொண்டு சென்றுவிட்டு இப்பொழுது நாம் இவை இல்லை என்றால் வாழ்க்கையே இல்லை என்று நினைக்கின்ற அளவிற்கு வந்துவிட்ட பிறகு இப்பொழுது எதுவுமே இல்லாதது போல தன்னந்தனி காட்டிற்குள் கட்டவிழ்த்து விட்டு சென்றது போல நம்மை விட்டு சென்று விட்டார்களே என்று என் பிள்ளை மனவேதனையில் இருந்து கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரம் இல்லாத உலகத்தில் இந்த மனிதர்களை நீ நம்பியது எவ்வளவு பெரிய தவறு என்பதை இப்பொழுது நீ உணர்ந்து கொண்டாய். அன்பினை உனக்கு காட்டினாலும் எத்தனையோ பாசத்தோடு உன்னிடம் இருந்தாலும் ஏதோ ஒரு சிறு விஷயம் அல்லது மனதிற்குள் ஏற்படுகின்ற ஒரு சிறு மனக்குழப்பமும் உன்னை அவர்கள் வாழ்க்கையில் இருந்தே தூக்கி எறிய செய்துவிட்டது. இதை பற்றியும் அந்த நேரத்தில் அவர்கள் சிந்திக்க மாட்டார்கள். இது நம் வாழ்க்கை அல்ல என்று அவர்கள் உணர்ந்து கொண்ட அந்த நேரத்தில் உன்னை தன்னுடைய வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையிலும் இனி உன்னுடைய தொடர்பு வேண்டாம் என்று துண்டித்து விடுவார்கள். என் தங்கமே, என்னதான் முயற்சி செய்தாலும் அதை ஏற்றுக்கொள்கின்ற அந்த மனப்பக்குவம் அங்கே இருக்காது. தன்னுடைய மனதை கல்லாக்கி விடுவார்கள். என் தங்கமே, இது போன்ற ஒரு சூழ்நிலையில்தான் இப்பொழுது நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். அன்புக்காக ஏங்குகின்ற இந்த ஒரு இதயம் அனாதையாக தான் இருக்கும் என்று என் பிள்ளை நீ நினைக்க தொடங்கிவிட்டாய். என் தங்கமே, அம்மா சொல்கின்றது உன்னுடைய வாழ்க்கையில் நடந்தது உண்மைதானா என்று ஒருமுறை சிந்தித்துப்பார். என் தங்கமே, இவை எல்லாவற்றிற்கும் மேலாக நீ புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் ஒன்று இருக்கிறது. அது என்ன தெரியுமா? எந்த அன்பு உன்னிடத்தில் இருந்தால் நீ சந்தோஷமாக இருப்பாய் என்று நினைத்தாயோ, அந்த அன்பு உனக்கு வாழ்நாள் முழுவதும் கிடைக்க வேண்டும் என்று ஏங்கினாயோ, அந்த அன்பு இப்பொழுது இன்னொருவருக்கு கிடைத்திருக்கிறது என்பதுதான் உண்மை. உன்னை போலவே ஏமாறுவதற்கு இன்னொருவர் அங்கே தயாராகி கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மையாகும். என் தங்கமே, நீ தப்பித்து கொண்டாய் என்பதை நினைத்து முதலில் மனதிற்குள் தெளிவை வளர்த்திக்கொள். இந்த சூழ்நிலையிலாவது நம்முடைய வாழ்க்கையில் இருந்து நாம் தப்பித்து கொண்டோமே, நமக்கான சரியான பாதை எது, தவறான பாதை எது என்பதை நாம் கண்டுகொள்வதற்கான ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது என்பதை முதலில் நீ புரிந்து கொள்.
என் தங்கமே, நீ கடந்து வந்த பாதைகள் அனைத்தும் உனக்கு கஷ்டத்தை கொடுத்தது. இன்று நினைத்து அதனை நினைத்து நீ வருத்தப்படுவதை விடு. இப்பொழுதே அந்த கஷ்டத்தை நீ அனுபவித்து அதிலிருந்து தப்பித்து கொண்டாய் என்று நீ நினைத்து சந்தோஷப்பட வேண்டும். என் தங்கமே, நீ ஒரு முறை சிந்திக்க வேண்டும். என் தங்கமே, எல்லா சூழ்நிலைகளிலும் உனக்கு சாதகமாக அமையாது. ஆனால் இப்பொழுது நீ ஏற்படுத்தி கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலை உனக்கு சாதகமான சூழ்நிலை. அம்மா இரண்டு விதமான மனநிலையை உனக்கு சொல்கிறேன். இதில் எந்த மனநிலையில் உன் வாழ்க்கையில் இப்பொழுது நடந்த விஷயம் இருக்கிறது என்பதை நீ ஒரு முறை சிந்திக்க வேண்டும். ஒன்று, உன் பக்கம் தவறு இருந்து அந்த உறவு உன்னை விட்டு பிரிந்து சென்றிருந்தால் உன்னுடைய நிலைமை வேறு. இன்னொன்று, உன் மீது எந்த தவறுமே இல்லாமல் உன் மீது சிறிது அளவு கூட குற்றம் சுமத்த முடியாத சூழ்நிலை இருக்கும் பொழுது அந்த உறவு உன்னை விட்டு பிரிந்து சென்றது என்றால் அதனுடைய மனநிலை வேறு. என் தங்கமே, முதலில் சொன்னது போல உன் வாழ்க்கையில் நடந்திருந்தால், தவறு உன் பக்கம் இருந்தால் நிச்சயமாக அந்த உறவை தேடி செல்ல வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. அவர்களை தேடி அவர்களிடம் உன்னுடைய உணர்வுகளை புரிய வைப்பது, உன்னுடைய தவறுக்காக மன்னிப்பு கேட்பதும் உன்னுடைய பொறுப்பு. நிச்சயமாக நீ அதை செய்தாக வேண்டும். அதே சமயத்தில் உன் மீது எந்த தவறும் இல்லாமல் உன்னை விட்டு விலகி ஒருவர் சென்றிருக்கிறார்கள் ஆனால் நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டியது தப்பித்து கொண்டோம் என்கின்ற ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான். அன்பை காட்டினார்களே என்று நீ நினைக்கலாம், அதிகமான அக்கறை கொண்டார்களே என்று நீ நினைக்கலாம். என் தங்கமே, மனித மனம் பச்சோந்தி போன்றது. ஒன்றை விட இன்னொன்று சிறப்பாக கிடைக்கிறது என்றால் அங்கே தாவி சென்று ஓடிவிடும். அவர்கள் நேரத்தில் தனக்கான சந்தோஷத்தை மட்டும்தான் எதிர்பார்க்கிறார்கள். அதே சமயத்தில் இன்னும் சிலர் இருக்கின்றார்கள், உன்னை எந்த நாட்கள் வரைக்கும் பயன்படுத்த முடியுமோ அதுவரை பயன்படுத்திவிட்டு அவர்களின் கவனம் எல்லாம் வேறொன்றின் மீது திரும்பிவிடும். இதைவிட நன்றாக இருக்கின்ற ஒன்றின் மீது அவர்களின் கவனம் சென்றுவிடும். இது போன்ற குணநலங்களை கொண்டவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். இது போன்ற ஒருவரிடம் சிக்கி கொண்டாய் என்பதை மனதில் நினைத்து கொண்டு இப்பொழுது தப்பித்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு கிடைத்தது, நாம் இப்பொழுது தப்பித்து விட்டோம் என்று நினைத்து உன் மனதிற்குள் சந்தோஷத்தை நீ எடுத்துக்கொள்ள வேண்டும். என் தங்கமே, நமக்கு தப்பிப்பதற்கான வழி கிடைத்தது இல்லை என்றால் பெரிதளவில் ஏதேனும் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வந்திருக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்ய நினைக்கின்ற செயல்கள் எல்லாமே சரியாக தான் சென்று கொண்டிருக்கிறது. என்ன நடந்தாலும் சரி, எல்லாவற்றையும் எதிர்கொள்ள வேண்டும் என்ற மனப்பக்குவம் உனக்குள் இப்பொழுது வந்திருக்கிறது.
இந்த வாழ்க்கை துணையை நீ கடைசி வரைக்கும் கொண்டு செல்ல வேண்டும் என்று நினைத்தால் அது உனக்கு காயங்களை மட்டும்தான் கொடுக்கும் என்பதை நீ சில நேரங்களில் புரிந்து கொள்வாய். என் தங்கமே, இப்பொழுது அதிலிருந்து தப்பித்திருக்கிறாய். வாழ்க்கையில் அகல பாதாளத்திற்கு செல்ல வேண்டி இருந்திருக்கிறது. அந்த நிலையில் இருந்து இப்பொழுது நீ வெளியே வந்திருக்கிறாய் என்பதை முதலில் புரிந்து கொள். என் தங்கமே, ஒருவரிடம் காரணங்களே சொல்லாமல் ஒருவரை ஒதுக்கி வைப்பது, ஒருவரை நிச்சயமாக தள்ளி வைப்பது மிகப்பெரிய தவறாகும். தேடி தேடி ஒருவரை வாழ்க்கையில் இருந்து தள்ளி வைப்பது தவறான செயலாகும். அது போன்ற உறவுகளை ஒருபோதும் உன் அருகில் சேர்க்கக்கூடாது. எந்த வாய் நீ இல்லை என்றால் நான் உயிர் வாழ மாட்டேன் என்று சொன்னதோ, அதே வாய் நீ இருந்தால் நான் உயிரோடு இருக்க மாட்டேன் என்று சொல்கின்ற நிலைமைக்கு வந்திருக்கிறார்கள் என்றால் அவர்கள் மனதில் உண்மையான அன்பு என்ற ஒன்று சிறு துளி அளவு கூட இல்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாத செயல்களுக்காக என் தங்கமே உன் மனதை நீ வேதனைப்படுத்தி கொள்ளக்கூடாது. உன்னை நம்பி ஒரு குடும்பம் இருக்கிறது. உன்னை நம்பியே தன்னுடைய வாழ்க்கையை அவர்கள் அர்ப்பணித்து இருக்கிறார்கள். நீ எதையாவது செய்து அவர்களை வாழ்க்கையில் முன்னேற்ற வேண்டும். எந்த ஒரு காரணத்திற்காகவும் தேவையில்லாத ஒரு விஷயத்திற்காக உன் மனதை போட்டு குழப்பி அவர்களை நடுத்தெருவில் விட்டுவிடக்கூடாது. நம்பியவர்களை காப்பாற்ற வேண்டியது உன்னுடைய பொறுப்பு அல்லவா? தேவையில்லாத எண்ணங்களை விடுத்து என் பிள்ளை நீ வாழ்க்கையில் நல்ல நிலையை அடைய வேண்டும். இந்த தாயானவள் வாக்கு உனக்கு புரிந்திருக்கும் என்று நான் மனதார நம்புகிறேன். என் அன்பு குழந்தைக்கு இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும்.
என் அன்பு குழந்தைக்கு இந்த சக்தி பிரத்யங்கிராவின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுவதுமாக கிடைக்கும். ஓம் ஸ்ரீ பிரத்யங்கிரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரத்யங்கிரா தேவியே போற்றி போற்றி.